டெல்லியில பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு நேரடியாக போன ராகுல் காந்தி ஒரு விரிவான ஒரு உரையை பேசியிருக்கார். அப்படி அவர் பேசும்போது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த கல்வி நிறுவனம் குறித்து ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையை வெளிப்படுத்தியிருக்கார். இந்தியாவில் ஐஐடி, ஐஐஎம்ல தொடங்கி நேஷனல் யூனிவர்சிட்டி, சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, அடுத்தது ஸ்டேட் யூனிவர்சிட்டி, இது மாதிரி எல்லா பல்கலைக்கழகங்களும் என்ன ஆக போகுது, இது குறித்து மோடி அரசாங்கம் வச்சிருக்கக்கூடிய திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிற குறித்து ரொம்ப ரொம்ப விரிவா பேசியிருக்காரு. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா ராகுல் காந்தி எச்சரிக்கை பண்ணியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக மாணவர்கள் முன்னாடி நின்று இந்தியாவினுடைய கல்வி நிறுவனங்கள் என்னவாக மாறப்போகுது அப்படிங்கிறது குறித்து ஒரு டீட்டெயிலான எச்சரிக்கையை ராகுல் காந்தி கொடுத்திருக்கார். ராகுல் காந்தி கொடுத்த எச்சரிக்கை என்ன? டெல்லியில எதுக்காக மாணவர்கள் போராடிட்டு இருக்காங்க? இதே மாதிரியான போராட்டம் டெல்லியில மட்டும் இல்லாம இன்னும் பல மாநிலங்கள்ல வந்து மாணவர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த போராட்டங்கள் நடக்குது? மோடி அரசாங்கம் இந்திய கல்வி கட்டமைப்பை என்ன மாதிரி மாத்திக்கிட்டு இருக்காங்க? இதுக்கு பின்னாடி ஆர் எஸ் எஸ் அஜெண்டா என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். டெல்லியில ஜந்தர் மந்தர்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய போராட்டத்துல நேரடியாக போன ராகுல் காந்தி அங்க கூடி போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய உரையை நிகழ்த்தியிருக்கார். அவர் அப்படி பேசும்போது மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். மிக மிக கவலையோடு அந்த எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். மாணவர்கள் அதில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலானவர்கள் ராகுல் காந்தி பேசினதை வந்து ஏத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது மாதிரியான போராட்டங்கள் ஒரிசா போன்ற மாநிலங்களில் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் பல மாநிலங்களில் தொடர்ச்சியாக வந்து மாணவர்கள் போராடிக்கிட்டே இருக்காங்க. பல செய்தித்தாள்கள், ஊடகங்கள் வந்து இதை வெளியே சொல்லலைனாலும் பல்வேறு சோசியல் மீடியாவின் மூலியமாக இந்த போராட்டம் வெளியே வந்துகிட்டே இருக்கு. குறிப்பாக ராகுல் காந்தி இந்த கூட்டத்தில் போய் என்ன பேசுறாரு அப்படின்னா, இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களுடைய நிலைமை என்ன, குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள்ல வைஸ் சான்சலர் எல்லாம் எப்படி ஆர்எஸ்எஸ் சார்புடையவங்களா இருக்காங்க, இது என்ன மாதிரியான கட்டமைப்பை வந்து இன்னைக்கு வந்து இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க, ஏற்கனவே இருக்கக்கூடிய நேரு காலத்தில் துவங்கப்பட்ட ஐஐஎம் ஐஐடி எல்லாம் எவ்வளவு பெரிய கனவோடு துவங்கப்பட்டுச்சு, ஆனா அது இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ராகுல் காந்தி நம்ம கிட்ட நேரடியாக ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். இந்தியாவின் கல்வி கட்டமைப்பையும் பல்கலைக்கழகங்களையும், மத்திய பல்கலைக்கழகம் மட்டும் கிடையாது, மாநில பல்கலைக்கழகங்களையும் காப்பாற்ற வேண்டிய நிலைமைக்கு நாம் இருக்கிறோம். இதுல முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் சார்பு ஆட்கள் உள்ள பூந்து உட்கார்ந்துருக்காங்க. இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா ஒரு பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய வைஸ் சான்சலர் இருந்து செனட் மெம்பர்ஸா இருக்கட்டும், இல்ல யூஜிசியிலிருந்து வரக்கூடிய ஆட்களா இருக்கட்டும், இப்படி மொத்தமாக இந்தியா உயர்கல்வியை ஆர்எஸ்எஸ் தன்வயப்படுத்திட்டாங்க. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் இல்லாத ஆட்களை அவங்க வைஸ் சான்சலராகவே போட போறதில்லை அப்படின்னு சொல்லி பல ஆதாரங்களை வந்து வெளிப்படையாகவே ராகுல் காந்தி பேசி எச்சரிச்சிருக்காரு. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. குறிப்பா சொல்ல போனா டெல்லியில இந்த போராட்டம் ஏன் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலர் வந்து ரிப்பப்ளிக் டேல பேசும்போது பாபர் மசூதி இடிப்பு குறித்து ரொம்ப மோசமான வரலாற்றுக்கு புறம்பான பல விஷயங்களை அவர் பேசுறார். அவரு சட்ட பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலர்.
பட் ஆனால் பாபர் மசூதி பிரச்சனை அப்படிங்கிறது இன்னைக்கு பிரச்சனை கிடையாது, ஐநூற்றி இருபத்தஞ்சு ஆண்டுகளாக நடக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி ஒரு விஷயத்தை பேசி இன்னைக்கு பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ராமர் கோயில் க கட்டப்பட்டதை வந்து ஒரு நியாயப்படுத்தும் விதமாக அவர் பேசினது வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சியை டெல்லி யூனிவர்சிட்டியில், லா யூனிவர்சிட்டியில் ஏற்கனவே ஏற்படுத்தியிருக்கு. உடனே அங்கே இருக்கக்கூடிய மாணவர் அமைப்பு, குறிப்பாக சொல்லப்போனால் நேஷனல் ஸ்டூடெண்ட் யூனியன் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இது கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய இமெயில் இருக்கும் பார்த்தீங்களா, யூனிவர்சிட்டியினுடைய இமெயில் அந்த போர்ட்டல், அதில் வந்து தொடர்ச்சியாக வைஸ் சான்சலர் பேசின குறித்து மாணவர்கள் வந்து நிறைய கருத்துக்களை, எதிர்கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுது. குறிப்பாக எதிர்கருத்து, எதிர் பிரச்சாரங்களை இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் வைஸ் சான்சலருடைய கருத்தை மறுத்து பேசின மாணவரை கூப்பிட்டு நிர்வாகம் கண்டிக்கிறாங்க. அப்படி நிர்வாகம் கண்டிக்கும் போது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஜனவரி மாதம் இந்த ஸ்பீச் நடக்குது. பிப்ரவரி மாதம் அந்த குறிப்பிட்ட மாணவருக்கு டிசிப்ளினரி ஆக்ஷன் கமிட்டி போட்டு அவங்கள வந்து ச அப்பாலஜி கேட்க வைக்கிறாங்க, மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. அதாவது வைஸ் சான்சலர் போய் பேசியிருக்காரு, அதை எதிர்த்து மாணவர்கள் போய் கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி கேட்ட மாணவர்களை கூப்பிட்டு நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு மேனேஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாணவர் நான் கேட்க முடியாது அப்படின்னு தூக்கி போட்டு போனதுனால கடந்த மார்ச் மாதம் இருபத்தொன்னாம் தேதி அவங்க சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அப்போ மாணவர்களை நேரடியாகவே ஒரு யூனிவர்சிட்டி வந்து ஜனநாயகபூர்வமான கருத்தை கேட்டதுக்காக சஸ்பெண்ட் பண்ணிருக்கு அப்படின்னு மாணவர் அமைப்புகள் இறங்கி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக National Student Union of India வந்து போராட்டம் நடத்துறாங்க, ஆல் இண்டியா ஸ்டூடெண்ட்ஸ் அசோசியேஷன் வந்து போராட்டம் நடத்துறாங்க. இப்போ இது இது மாதிரியான போராட்டங்கள் ஒரிசாவில் நடக்குது, இன்னும் சில மாநிலங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு வைஸ் சான்சலர் பதவியில் இருக்கக்கூடியவங்க, ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய தலைவர் பதவியில் இருக்கக்கூடியவங்க எந்த விதமான மதவாத கருத்துக்களையும் வரலாற்றுக்கு புறம்பாக பேசலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஏன்னா மாணவர் வந்து நீங்க பேசுனது தப்பு அப்படின்னு போய் சொல்லும் போது அந்த மாணவர் மேலேயே ஒரு டிசிப்ளினரி கமிட்டி போட்டு அவங்க மேலேயே ஆக்ஷன் எடுத்து அவங்களே சஸ்பெண்ட் பண்றது எந்த வகையில் நியாயம்? இது வந்து மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து கடந்த சில நாட்களாக டெல்லியில போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளும் போது தான் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி வந்து பல முக்கியமான விஷயங்களை வந்து உடைக்கிறாரு. அதாவது நம்ம யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் என்ன நிலைமையில இருக்கு, வைஸ் சான்சலர் எல்லாம் யார், அவங்க ஏன் அப்படி பேசுறாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்புலம் என்ன அப்படிங்கிறது குறித்து ரொம்ப விரிவாக பேசுறாரு. ரொம்ப எச்சரிக்கை பண்றாரு. வைஸ் சான்சலரா வரக்கூடியவங்களுக்கு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் இருந்தா தான் வர்றாங்க அப்படின்னு மிகப்பெரிய கவலையை வந்து அவர் முன்வைக்கிறாரு. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா இந்த பல்கலைக்கழகங்கள், சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, இது மாதிரி பல விஷயங்கள் குறித்து தொடர்ச்சியாக காங்கிரசும் சரி, ரீசெண்டாக பி சிதம்பரம் அவர்களாக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்தியாவில் மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு கல்வி கட்டமைப்பில் ஒரு குறிப்பிட்ட சாதி ஆதிக்கமா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை கொண்ட குழுவினுடைய ஆதிக்கம் அதிகமாயிருச்சு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஐஐடி ஐஐஎம்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் சூசைட் பண்ணி சாகுறாங்க. அது மட்டும் இல்லாம ரிசர்வேஷன்ல போகக்கூடிய மாணவர்கள் வந்து படிக்க முடியாம வெளியே வர்றாங்க அப்படின்னு அரசாங்கத்தினுடைய தகவல்களே வருது, அரசாங்கத்தினுடைய அறிக்கையே வருது. அரசாங்கத்தினுடைய அறிக்கையை பார்த்தீங்க அப்படின்னா நூத்தி முப்பத்தி ஏழு மாணவர்கள் வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு. அதாவது ஐஐடி ஐஐஎம் மாணவர்கள், மத்திய பல்கலைக்கழக மாணவர்கள். இது மட்டும் இல்லாமல் பதிமூணாயிரத்தி அறுநூறு மாணவர்கள் வந்து படிக்க முடியாம சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, ஐஐடி, ஐஐஎம் இது மாதிரி ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்லேருந்து ரிசர்வேஷனில் போன மாணவர்கள் அங்கே இருக்கக்கூடிய டார்ச்சர்ஸ் தாங்க முடியாமல், சாதிய முரண்பாடுகள் தாங்க முடியாமல் அவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா சீட்டையே வேண்டான்னு சொல்லிட்டு ட்ராப் அவுட் ஆகி வெளியே வந்துட்டாங்க. படிக்க முடியலன்னு சொல்லி வெளியே வந்துட்டாங்க. ஏன்னா இது மாதிரியான நிறுவனங்கள் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, ஐஐடி, ஐஐஎம்ல ஆர்எஸ்எஸ்னுடைய ஏபிவிபின்னு சொல்லக்கூடிய மாணவர் அமைப்பு உள்ள உட்காந்துட்டு பல்வேறு மத சாதிய கருத்துக்களை, முரண்பாடுகளை தொடர்ச்சியாக உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம தினம் தினம் பத்திரிகையில படிச்சுக்கிட்டே இருக்கோம். குறிப்பாக மும்பை ஐஐடியில் இறந்து போன ஒரு மாணவருக்கும் அங்கிருந்த ஆர்எஸ்எஸ் சார்ந்த மாணவர் அமைப்புகள் பண்ண டார்ச்சர்லாம் காரணம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் வந்து ஏற்கனவே ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே வந்து வெளியே வந்துச்சு. இது எல்லாத்துக்கும் அடிப்படையில் என்ன காரணங்களா இருக்கு, ஒரு கல்வி நிறுவனத்துக்குள் ஏன் இவ்வளவு பெரிய முரண்பாடுகள் வருது அப்படிங்கிறதுக்கு நாம வந்து மெட்ராஸ் ஐஐடிவை ஒரு மாடலை எடுத்து பார்க்கலாம். மெட்ராஸ் ஐஐடிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஃபாத்திமா லத்தீஃப் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணி இறந்தாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட பேராசிரியருடைய பேரெல்லாம் எழுதி வச்சுட்டு அவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணாரு, அவர் வந்து ப்ராஜெக்ட் செய்யவே விடலை அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதி வச்சுட்டு அவங்க செத்து போனாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த பேராசிரியர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, ஐஐடி நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிபின் ஒரு பேராசிரியர், அவர் வந்து ஒரு ஓபிசி சமூகத்திலிருந்து வந்த ஒரு கம்யூனிட்டி. அவர் வெளிப்படையாக சொல்ல போனால் நீங்கள் உயர் ஜாதியினுடைய ஆதிக்கம் இருக்கு, இங்கே இருக்கவே முடியலை அப்படின்னு சொல்லி ஒரு ஓபிசி பேராசிரியர் அங்கே வேலையே பார்க்க முடியாமல் வெளியே போனார். அப்போ ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் கொண்ட ஒரு குறிப்பிட்ட சாதிய குழு, உயர் சாதிய குழு இன்னைக்கு இருக்கக்கூடிய உயர்கல்வியை கட்டுப்படுத்துது அப்படிங்கிறது தான் வெளிப்படையான ஒரு தகவலாக இருக்கு. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வெளியே வந்த தகவல் என்ன அப்படின்னா, ஐ நம்ம ஐஐடி சென்னை இருக்கு பார்த்தீங்களா, இங்கே வந்து ஐஐடி மெட்ராஸில் கிட்டத்தட்ட அறுநூத்தி பத்தொம்போது ப்ரொஃபசர்ஸில் ஏறத்தாழ ஐநூற்றி பதினாலு பேர், அதாவது எண்பத்தி மூணு சதவீதம் ப்ரொஃபசர்ஸ் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திலிருந்து வந்திருக்காங்க. அதாவது ஃபார்வர்ட் காஸ்ட்லேருந்து மட்டும் வந்திருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட பேராசிரியர் அப்படிங்கிறது வெறும் எழுபது பேர் தான். அதாவது மொத்த ப்ரொஃபசர்ஸில் பதினோரு பர்சன்டேஜ் தான் பிற்படுத்தப்பட்ட பிசி எம்பிசி பிரிவிலிருந்து வர்றாங்க. இது இல்லாமல் எஸ்சி பிரிவிலிருந்து வந்த ப்ரொஃபசர்ஸ் மொத்தமே இருபத்தேழு பேர் தான், அதாவது வெறும் நாலு பர்சன்டேஜ் தான். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பழங்குடியின பிரிவிலிருந்து வெறும் எட்டு பேராசிரியர், அதாவது ஒரே ஒரு பர்சன்டேஜ். அப்போது பழங்குடியினத்தை சார்ந்தவங்க ஒரு பர்சன்டேஜ், பி எஸ்சியை சார்ந்தவங்க நாலு பர்சன்டேஜ், பிசி எம்பிசி சார்ந்தவங்க வெறும் பதினோரு பர்சன்டேஜ். அப்போ உயர் ஜாதி ஃபார்வர்ட் காஸ்ட்டை சார்ந்தவங்க மட்டும்தான் எண்பத்தி மூணு பர்சன்டேஜ். அப்படிங்கும்போது இது மாதிரியான பல்கலைக்கழகங்களில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் அங்கே ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணலை? வாத்தியாராவும் முழுக்க முழுக்க உயர் சாதியை சார்ந்தவங்க இருக்காங்க, மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களையும் ரிசர்வேஷன் ஒழுங்காக ஃபாலோ பண்ணப்படாமல் பல பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்கான முறையான கல்விக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு அந்த இடத்துல ஃபார்வர்ட் காஸ்ட்டை சார்ந்த ஆட்கள் உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிற வெளிப்படையான தகவல் தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஐஐஎம்ல கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் ப்ரொஃபசர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட உயர் சாதி பிரிவை சார்ந்தவங்களா இருக்காங்க. ஐஐஎம்ல கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு பர்சன்டேஜுக்கு அதிகமாக உயர் சாதி பிரிவை சார்ந்த பேராசிரியர்களாக இருக்காங்க. அப்போ இந்த ஐஐடி ஐஐஎம் இந்தியா முழுக்க இவ்வளோ கல்வி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இந்த நிறுவனங்களில் எஸ்சி பிரிவை பார்த்தீங்கன்னா zero point eight percentage to two பர்சன்டேஜுக்குள்ளே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்டி பிரிவில் ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை. எம்பிசி ஓபிசி பிரிவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டுலேருந்து அஞ்சு ஆறு பர்சன்டேஜ் தான். அப்போ கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு வரைக்கும் முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட உயர்சாதி குழுவை சார்ந்த ஆட்களே பேராசிரியராக இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய வேதனையா இருக்கு. அப்போ ஒரு பேராசிரியராக வரக்கூடியவங்களே முழுக்க முழுக்க சனாதன மனநிலை, ஒரு பிற்போக்கு மனநிலை, ஒரு இந்துத்துவ மனநிலையில் இருக்காங்க, ஒரு சாதிய மனநிலையில் இருக்காங்க. அவங்களே ஒரு அணியாக பல்கலைக்கழகங்களுக்குள்ள ஐஐடிக்குள்ள இருக்கும்போது மாணவர்கள் எப்படி ஃப்ரீயாக படிக்க முடியும்? அங்கே எப்படி ஜனநாயக கருத்துக்கள் இருக்கும்? அங்கே வரலாறு திரிக்கப்படதான் செய்யும். பாபர் மசூதி வந்து இடிக்கவே படலை, அதுவா இடிஞ்சு விழுந்துருச்சுன்னு கூட அங்கே இருக்கிற வாத்தியார் பேசுவாங்க. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு உயர்கல்வி நிறுவனங்கள் மாறிட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. இதுல இன்னும் ரொம்ப வெளிப்படையாக சொல்ல போனா, சில மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஐஐடியினுடைய டைரக்டர் வந்து வெளிப்படையாக சொன்னார், அதாவது மாட்டு மூத்திரம் குடித்தால் உங்களுக்கு வந்து காய்ச்சல் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினார். அவர் சின்ன வயசுல இருக்கும்போது மாட்டு மூத்திரம் குடிச்சா காய்ச்சல் சரியாச்சு அப்படிங்கிற மாதிரி இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டினுடைய டைரக்டரே பேசினது தான் வேதனையான விஷயம். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஐஐடி ஹிமாச்சலோட டைரக்டர் வந்து ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன பேசுறாரு அப்படின்னா, அந்த மாநிலத்தில் அடிக்கடி வந்து நிலச்சரிவு நடந்துகிட்டே இருக்கு ஹிமாச்சல்ல. ஏன்னா அது மலைப்பிரதேசம். ஹிமாச்சல்ல மலைப்பிரதேசத்துல நிலச்சரிவு நடக்கிறதுக்கு காரணம் மக்கள் வந்து கறி சாப்பிட்றதுனால தான் அப்படின்னு ஒரு டைரக்டரே பேசுறாரு. அப்ப இது மாதிரி தொடர்ச்சியாக இந்த மாதிரியான பிற்போக்கு கருத்துக்களை ஒரு கல்வி நிறுவனத்தினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க பேசுறதுக்கு காரணம் என்ன? அவங்க ஏதோ ஒரு பிற்போக்கு சித்தாந்தத்திலிருந்து, பிற்போக்கு பின்னணியிலிருந்து வர்றாங்க. அந்த பின்னணி இந்தியாவில் யாரு? முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா தான். அப்ப ராகுல் காந்தியினுடைய எச்சரிக்கை மிக மிக பொருத்தமானதாக இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய மெட்ராஸ் ஐஐடி டைரக்டரா இருக்கட்டும், ஹிமாச்சலோட ஐஐடி டைரக்டரா இருக்கட்டும், டெல்லி யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன பேசுறாங்க, இவங்களுடைய கருத்தெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம கேட்டாவே ராகுல் காந்தியினுடைய எச்சரிக்கை எவ்வளவு நியாயமானது, எவ்வளவு உண்மையானது அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இதுல இன்னும் நாம் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி மத்திய அரசாங்கத்தினுடைய பேராசிரியர் குறித்தான தகவல்கள்லாம் வெளியே வந்துச்சு. அதாவது இந்தியாவினுடைய மத்திய அரசாங்கமே நேரடியாக பணம் போட்டு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ். அந்த யூனிவர்சிட்டியில எவ்வளவு ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க, எவ்வளவு விசி இருக்காங்க, என்னென்ன கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்காங்க, என்னென்ன ரெப்ரசன்டேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறித்தான தகவல்லாம் வெளியே வந்துச்சு. அதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு உயர்கல்வி யூனிவர்சிட்டிஸ், அதாவது மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு இருக்கக்கூடிய சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, இதுல கிட்டத்தட்ட வெறும் ஏழே ஏழு பேர் தான் ஓபிசி பிரிவிலிருந்து வந்த வைஸ் சான்சலர்ஸ். இது மட்டும் இல்லாமல் எஸ்சி பிரிவிலிருந்து ஒரே ஒரு வைஸ் சான்சலர் தான், எஸ்டி பிரிவிலிருந்து ஒரு வைஸ் சான்சலர் தான். இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இந்தியாவில் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபது கோடி ஓபிசி மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் வெறும் ஏழு வைஸ் சான்சலர் தான் நாற்பத்தஞ்சு யூனிவர்சிட்டியில். இது மட்டும் இல்லாமல் எஸ்சி பிரிவிலிருந்து ஒரே ஒரு வைஸ் சான்சலர், இருபது சதவீத மக்கள் இந்தியாவில் தலித் பிரிவில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவ்வளோ பேர் படித்தவங்க இருக்காங்க. ஆனால் ஒரு வைஸ் சான்சலர் ஏன் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு தலித் கம்யூனிட்டிலேருந்து கொண்டு வர முடியல, பழங்குடியின் சமூகத்திலேருந்து கொண்டு வர முடியல? இதுக்கு என்ன காரணம்? ஒரு நாற்பத்தஞ்சு யூனிவர்சிட்டிஸ் இருக்குது அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு யூனிவர்சிட்டிக்கும் ஃபார்வர்ட் காஸ்ட்டை சார்ந்தவங்க எப்படி வந்து வைஸ் சான்சலர் வந்து உட்கார்றாங்க? அவங்களுடைய பின்புலம் என்ன, அவங்களுடைய சித்தாந்தம் என்ன அப்படின்னா இன்னைக்கு அவங்க என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு பல்கலைக்கழகங்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தாலே நமக்கு தெரியும். இது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபசர்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக டீச்சிங் ஃபேக்கல்ட்டி மொத்த பேராசிரியர் எண்ணிக்கை ஆயிரத்தி அஞ்சு. இதில் கிட்டத்தட்ட ஜென்ரல் கோட்டாவிலிருந்து வந்தவங்க மட்டும் எட்நூற்றி அறுபத்தி நாலு பேர்.
ஓபிசி பிரிவு நாற்பத்தொன்று, அது மட்டும் இல்லாமல் எஸ்சி பிரிவு அறுபத்தொம்போது, எஸ்டி பிரிவு பதினஞ்சு. நியாயப்படி பார்த்தா ஓபிசி பிரிவில் இரநூத்தி எழுபத்தோரு ப்ரொஃபசர்ஸ் இவங்க போட்டிருக்கணும், ஆனால் போடலை. எஸ்சி பிரிவில் நூற்றி ஐம்பத்தோரு ப்ரொஃபசர்ஸ் இருக்கணும், நிற்ப இன்னும் போட்டிருக்கணும், போடலை. எஸ்டி பிரிவில் எழுபத்தஞ்சுக்கும் அதிகமான ப்ரொஃபசர்ஸ் போடணும், காலியாக கிடக்கு. அப்போ இவ்வளோ போஸ்டிங் ஏன் காலியாக கிடக்கு? ஏன் வந்து தொடர்ச்சியாக இது மாதிரி கல்வி நிறுவனங்களில் வந்து எந்த விதமான ரிசர்வேஷனுமே ஃபாலோ பண்ணப்படுறதில்ல அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய வேதனையான விஷயமா இருக்குது. இந்த சூழ்நிலையில ராகுல் காந்தி வந்து இன்னும் சில விஷயத்தை வந்து நமக்கு நேரடியாக எச்சரிக்கிறார். இந்த யூஜிசி இருக்காங்க இல்லையா, யூஜிசி வந்து குறிப்பாக இந்தியாவினுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுடைய வைஸ் சான்சலர் தேர்வு பண்றாங்க இல்லையா, அதுக்கு மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தை உடைக்கிற வேலையை இந்த மோடி அரசாங்கம் பார்க்குறாங்க. அதுக்கு யூஜிசியை பயன்படுத்துறாங்க, செனட்ஸை பயன்படுத்துறாங்க. இது மட்டும் இல்லாம கவர்னரை பயன்படுத்துறாங்க. ஸோ அப்போ ஒரு பக்கம் கவர்னர், யூஜிசி, செனட் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இனிமேல் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு அதிகாரம் இருக்கக்கூடிய மாநில பல்கலைக்கழகங்களுடைய வைஸ் சான்சலரையே அவங்க தான் அப்பாயின்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாத்திக்கிட்டு இருக்காங்க. யூஜிசியில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எவ்வளவு மோசமான ஒரு விஷயமா இருக்கு. தமிழ்நாட்டில் இன்னும் பல பல்கலைக்கழகங்களுக்கு வைஸ் சான்சலரே இல்லை, நாம் அப்பாயிண்ட் பண்ணணும். ஆனால் இந்த கவர்னர் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு யூஜிசியினுடைய ரூல்ஸை மாற்றிக்கிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸ்ல கவர்னரை போடாமல் இழுத்தடிக்கிறாங்க. இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகத்தையும், அது மாநில கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்கு வைஸ் சான்சலர் அப்பாயின்ட் பண்றது முதல் கொண்டு எல்லாமே மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா, இந்துத்துவா மதவாத சித்தாந்தத்தை கொண்ட ஆட்களை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டா நமக்கு வேலையே முடிஞ்சுது. மாணவர்களை மதவாதிகளா மாற்றணும், இளைஞர்களை வந்து ஒரு மத வெறியர்களா மாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வேலையெல்லாம் நடக்குதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. ஏன்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய பெரும்பாலான மத கலவரத்தில் இளைஞர்கள் தான் பயன்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிறதான் மிகப்பெரிய எச்சரிக்கையா நாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. அதனால ராகுல் காந்தி பேசுறதை நம்ம சர்வசாதாரணமாக கடந்து போக முடியாது. இந்தியாவின் கல்வி நிறுவனங்கள் ஒட்டுமொத்தமாக மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக உயர்கல்வி நிறுவனங்கள் மிக மோசமான மதவாதத்தை நோக்கி நகர்த்துறதுக்கான ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை இந்த மோடி அரசாங்கம் செயல் திட்டமாக தினந்தோறும் நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை எச்சரிக்கை பண்ணியிருக்கார். நாம ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது.